இந்த ஊருக்கு எப்படிம்மா எட்டுக்குடி அப்படின்னு பேர் வந்தது?
தொடக்க காலத்தில் வந்து 8 குடி இருந்துச்சு. அதனால் அந்த ஊர் வந்து எட்டுக்குடி. அந்த எட்டுக்குடியில் முருகப்பெருமான் இருக்கிறார். அதனால் எட்டுக்குடி.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அது மட்டும் இல்லைங்க, காஞ்சிரம் எனும் எட்டி மரங்கள் இந்த பகுதியில் அதிகமாக இருந்ததுனால இந்த தலத்துக்கு எட்டுக்குடி அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. இதை உறுதிப்படுத்துகிற விதமாக அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழ் பாடல்களில் காஞ்சிரங்குடைய ஆறுமுகத்து எம்பெருமானே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சு சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக தேவர்கள் எல்லாரும் இந்த தலத்துல ஒரு வேள்வியை செஞ்சிருக்கிறாங்க. அது இஷ்டி காலத்துல செஞ்சதுனால இஷ்டிக்குடின்னு சொல்லி காலப்போக்குல மருவி இப்ப எட்டு குடி அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. தான் இந்த கோயிலோட தல வரலாறு என்னங்கிறத இங்க இருக்கிற ஒரு சுவாமிகள்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. வணக்கம் சாமி.
புறவச்சேரி எட்டுக்குடி என்பது ஒரே சிற்பியால் செய்யப்பட்டது. புறவச்சேரி என்பது பொருள் வைத்த சேரி புறவச்சேரின்னு பேர். ஆனால் முதல்ல தெய்வ சிற்பாங்கிறவர் செய்கிறார். அசரீரியாக கேட்டதில் செய்கிறார். செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப மண் செஞ்சு முடிச்சோன்னே மன்னன் ரெண்டு கட்ட வரணும் எடுத்துறான். வேற இதோட இதேமாரி உள்ள அழகான முருகர் வேற எங்கேயும் செய்யக்கூடாது, அவனோட அரசாட்சிக்கு உட்பட்ட இடத்துல இருக்கணும். ரெண்டு கட்ட வரலையும் எடுத்துறான். சிற்பி உளி பிடிக்காம, உளி பிடிக்க முடியாத கட்ட வரல இல்லைன்னா அதனால எடுத்துடுறான். அப்புறம் தான் எட்டி வனம்னு இருக்கு. அங்கேயும் அசரீரி கேட்குது. சுப்பிரமணியர் சுவாமி அசரீரியாக சொல்கிறார். தெய்வ வாக்குன்னு வேறு அசரீரி. இங்கே எட்டி வனம்னு இருக்கு. இங்கே வந்து செஞ்சிட்டு இருக்கிறார். இங்கே செஞ்சுக்கிட்டு எட்டே விரலோட செய்கிறார். கட்ட விரல் இல்லாமலே இங்கே செய்கிறார். இங்கே செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப மயிலுக்கு உயிர் வந்தது. பறக்க ஆரம்பிச்சா எட்டிப்படி எட்டிப்படின்னு எட்டுக்குடின்னு பேர் மறுபடியும். எட்டே விரலோட செய்கிறார். அது விசேஷம். அஷ்டலட்சுமிகள் இங்கே வந்து திருவிளக்கு பூஜை செய்ததா இது. இங்கே வந்து பிரதானமாக எப்படி இருக்குன்னா சித்தி விநாயகர், சௌந்தரேஸ்வரர், சுப்பிரமணியர், ஆனந்தவல்லி அம்பாள். சித்தி விநாயகர் 18 சித்தர்ல வன்மீக சித்தர்னு ஜீவ சமாதி. இங்கே 18 சித்தர்ல வன்மீக சித்தர் ஜீவ சமாதி. அம்பாள் வந்து பௌர்ணமியில காட்சி கொடுக்கறதா ஐதீகம். சௌந்தரேஸ்வரர், சுப்பிரமணியர், ஆனந்தவல்லி அம்பாள். சோமாஸ்கந்த மூர்த்தமா இருக்கார் சுவாமி. இங்கே செஞ்சு முடிச்சோடனே ரெண்டு கட்ட கண்ணையும் எடுத்துறான் அதே மன்னன். உடனே எண்கல்ல போய் செய்கிறார். தன்னுடைய பேத்தியை துணைக்கு வச்சுக்கிட்டு செய்கிறார். அப்பதான் சுவாமி அசரீரியா கண்ணு. இங்கே வந்து என்ன விசேஷம்னா இங்கே பால் தான் பிரதானமாக உள்ளது. பால் வந்து 3 நாள் நட சாத்த மாட்டாங்க சித்திரை பௌர்ணமியில். விடிய விடிய பாலாபிஷேகம் ஆகிட்டே இருக்கும். இங்கே மெயினாக உள்ளதுன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி வருவாங்க, எதிரி தொல்லைகள் இருக்கக்கூடாதுன்னு வேண்டி வருவாங்க. மற்ற சுவாமிங்க வந்து கல்யாணம் இல்லைன்னா இங்கே வந்து திருக்கல்யாணம் செய்து இங்கே வந்து அருணகிரி 4 திருப்புகழ் பாடியிருக்காரு.
இந்த திருக்கோயில்ல இருக்க மூலவரான சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையோட இங்க வருபவர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இவரு சூரபத்மனை வதம் செய்யறதுக்காக இங்க இருந்து தான் புறப்பட்டாங்க. அதனால அம்பரா தூணியிலிருந்து அம்பை எடுக்கிற விதமா இருக்கிற வீர திருக்கோலத்துல இங்கு வருபவர்கள் அனைவருக்குமே காட்சி தர்றாங்க. இல்லைங்க, வான்மீகி சித்தர் இந்த எட்டுக்குடி தலத்துல தான் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. இதை மெய்ப்படுத்துற விதமா பழனி முருகன் கோவில்ல எட்டுக்குடியில் வான்மீகி சித்தர் ஜீவசமாதி அப்படிங்கிற ஒரு குறிப்பு காணப்படுது.
மேலும் இங்க சௌந்தரேஸ்வரர், ஆனந்தவள்ளி அம்மையார் வரும் அனைத்து பக்தர்களுக்கும் தரிசனம் தர்றாங்க. இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல இன்னும் என்ன சிறப்புன்னு கேக்குறீங்களா? அதாங்க சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமினா என்ன? சித்திரை மாதத்துல வர ஒரு பௌர்ணமி நாள் தாங்க. அதுக்கும் இந்த எட்டுக்குடிக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? ஏன்னா இந்த எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல தாங்க சித்ரா பௌர்ணமிய திருவிழாவா கொண்டாடுறாங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, 10 நாட்கள் திருவிழாவா கொண்டாடுறாங்க. இந்த 10 நாட்கள்ல சித்ரா பௌர்ணமியோட சேர்ந்த 3 நாட்கள் சுப்பிரமணிய சுவாமிக்கு 3 வேளையுமே பாலாபிஷேகம் தான் செய்யறாங்க. சரி, இது இருக்கட்டும். இந்த சித்ரா பௌர்ணமியை ஏன் திருவிழாவா கொண்டாடுறாங்கன்னு கேக்குறீங்களா? ஏன்னா இந்த கோவில்ல இருக்கிற மூலவரான சுப்பிரமணிய சுவாமிய அந்த தெய்வ சிற்பி வடிக்கிறதே ஒரு சித்ரா பௌர்ணமி நன்னாள்ல தாங்க. அதனாலதான் சித்ரா பௌர்ணமி வெகு விமரிசையா இந்த கோயில்ல திருவிழாவா கொண்டாடப்படுது. எட்டுக்குடினாலே காவடி தாங்க. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல கேட்கவா வேணும்? முதல்ல காவடி மரபு எப்படி தோன்றினது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். குறிஞ்சி மலை மீது வீற்றிருக்கும் திருமுருகனை தரிசிக்க போற அன்பர்கள் எல்லாருமே அவரை பார்க்கும்போது கொண்டு போற ஆராதனைக்குரிய பொருள்கள், நைவேத்தியம், அபிஷேகத்துக்குரிய பொருள்கள் எல்லாத்தையும் எளிமையா சுமந்து செல்லும் பொருட்டு இருபுறமும் காவடியா கட்டி தொங்க விட்டு போவாங்க. அப்ப அவரோட துதிப்பாடல்களை பாடும்போது உருவானதுதான் காவடி சிந்து எனும் ஒரு வகை யாப்பு. இப்படிதாங்க காவடி மரபு தோன்றுனுச்சு. அதுவும் எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இருக்கிற இந்த இடத்துல கேட்கவா வேணும்? பால் காவடி, பன்னீர் காவடி, ரத காவடி, மச்ச காவடின்னு ஏகப்பட்ட காவடிகள் இந்த சித்ரா பௌர்ணமி திருநாள்ல இந்த கோவிலுக்கு வருங்க. எட்டுக்குடி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட தல வரலாறையும் இங்க நடக்கிற சித்ரா பௌர்ணமி திருவிழாவை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இவ்வளவு சிறப்பும் தெய்வத்தன்மையும் வாய்ந்த சுப்பிரமணிய சுவாமியோட அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நன்றி கூறி விடைபெறுவது நான் உங்கள் ஆர்கே ஆரோக்கியசாமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எட்டுக்குடி முருகனை தரிசிக்க மட்டும் மறந்துடாதீங்க.